உலகெங்கும் நிறைந்திருக்கும் tamil நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் எப்பேற்பட்ட மேன்மையை அளிக்கப் போகுது, மாற்றங்களை உண்டாக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, தன்னடக்கம் கொண்டவங்க, தன்னம்பிக்கை உடையவங்க, தன்னுடைய வாழ்க்கையில அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே உங்களை சார்ந்தவங்களை நீங்க ஒருத்தரை நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுவீங்க. ஒருத்தரை நம்பினா முழுசா நம்புவீங்க. இப்படி நல்ல மனசோட கடந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்காக செய்தீங்க. செய்ததுனாலேயே இப்போ நிறைய பிரச்சனைகளை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இதனால சில வலி வேதனைகள். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு புறம் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், மறுபுறம் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் தொழில் சார்ந்த ரீதியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைந்தும், அதே சமயம் நான்கு அர்த்தாஷ்டம இடத்துல ராகு நின்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு புறம் ஆரோக்கிய பாதிப்புகள், எந்த வேலையிலையும் தெளிவாக செயல்பட முடியல, தெளிவாக போல்டா இறங்கி செய்ய முடியல. எது எடுத்தாலும் அழகா உங்க திறமையை கொண்டு மூமெண்ட்டோட எல்லாத்தையும் முடிச்சு ரிஸ்க் எடுத்து கடின உழைப்பால எவ்வளவோ பாடுபட்டு ஒவ்வொன்றையும் முடிக்கிறீங்க. முடிச்சு கைக்கு வர நேரம் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு இப்படி இழுத்துக்கிட்டே போயிருந்திருக்கும். இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட், போட்ட உழைப்பு எல்லாமே பிரேக் ஆகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டினா எப்படி இருக்குமோ அந்த நிலைமைக்கு இப்போ ஆளாகி நின்றுட்டீங்க. இதனால் தேவையில்லாத பண நெருக்கடிகள், கடன் சுமைகள், ஏன் குடுக்கல் வாங்கலை, நம்ம நம்பிக்கை நாணயம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோ, நம்ம அந்தஸ்து மரியாதை கெட்டு போயிடுமோ, பேர் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட இன்னைக்கு உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை, ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய நிலைமை, இது எல்லாத்தையும் கடக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு என்ற ஒரு நிலை. ஆக நமக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதுமே, பெரிய லெவலில் சாதிச்சிடலாமே நினைச்ச உங்களுக்கு இந்த வருடத்தில், இந்த வருடம் தொடங்கிய ஜனவரி ஐந்தாம் தேதியே உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, உங்களுடைய நான்காம் வீட்டிற்கு அதிபதி வக்ரத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒன்றும் புரியாதுங்க, உங்க மூளையே வேலை செய்யாது. ஓப்பனாக சொல்ல போனால் எல்லாம் யோசிப்பீங்க, செய்வீங்க, பட் ஆனால் கிளாரிட்டி இருக்காது. ஏதோ ஒரு பதட்டம், வேகமாக வேலை செஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தா அலைச்சல் அதிகமாக இருக்கும். அந்த அலைச்சலுக்கு உண்டான அந்த வேலை முடிச்சிருக்காது. மற்றவங்க வேலைக்கு போய் நின்னீங்கன்னா ஈஸியாக முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுவீங்க. தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கை எப்படின்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு சாதகமாக தான் இத்தனை நாளாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களால் மற்றவங்க நல்லா அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவு, நீங்கள் எடுக்கிற செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுடைய வளர்ச்சியை சார்ந்ததாக இருக்கே தவிர உங்கள் வளர்ச்சி இது வரைக்கும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ, யாரோட நட்பு வைக்கிறீங்களோ, அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் கூட அவங்க வளர ஆரம்பிச்சிடுவாங்க. அப்பேற்பட்ட அளவுக்கு உங்களுடைய ராசி குரு பகவானுடைய பிரகஸ்பதியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. அப்போது உங்களுடைய அதிர்ஷ்டமும் நல்ல விஷயங்களும் உங்களை எப்பவும் நிறைஞ்சு நிற்கும் தெய்வ அனுகூலம். அப்போது அந்த அனுகூலம் என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஏதாவது கிரக ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளால் அது உங்களை வந்து அடையலைன்னா உங்களுடைய அருகாமையில் இருக்கிறவங்களுக்கு அதை வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகுது. அப்போது ஒரு புறம் தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த ஜனவரி ஒன்று ஆறாம் தேதியே உங்களுக்கு வந்து வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுதே அது க அது கமிட்மெண்ட்டை உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வச்சிடும். எந்த பார்ட்னர்ஷிப் பிரச்சனையாக இருந்தாங்களோ அவங்களே உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஒரு தனி ஒரு பலம் கிடைச்சி வளர ஆரம்பிச்சிடுவீங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுப்பீங்க. அதே சமயம் உங்களுடைய வாடிக்கையாளர்களும் சரி, உங்களுடைய வேலையாட்களும் சரி, உங்களுடைய தொழிலாளிகளும் சரி உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. உங்களுடைய குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர தனகாரகனாகப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு அடுத்தது பாருங்க, ஆறில் இருக்கக்கூடிய குரு டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டிற்கு போறாரு. அவருடைய பார்வை நேரடியா நூத்தி எண்பது டிகிரியில் உங்க மேல விழுது. அவர் பார்வை உங்க மேல மட்டும் விழல, உங்களுடைய மூன்றாம் முயற்சிக்குரிய இடத்துலையும் விழுது, உங்களுடைய லாபஸ்தானத்துல விழுது. அருமையான இடத்துல குரு பகவான் நிற்க போறாரு. இந்த வருடம் மே மாசம் பதினஞ்சாம் தேதி அவர் பெயர்ச்சியாகி அற்புதமான இடத்துல இருக்க போறார். அப்போ உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய கிளாரிட்டி, உங்களுடைய தெளிவு, உங்களுடைய ஸ்பீடு வேற லெவலில் இருக்கும். இத்தனை நாளப்பட்ட கஷ்டத்துக்கு உண்டான அந்த வைராக்கியத்திற்குரிய ஒரு வாய்ப்பு இப்ப கிடைக்க போகுது உங்களுக்கு. அது மட்டும் அல்லாம இந்த இடத்துல இந்த குரு பார்வை விழக்கூடிய இடங்கள் ரொம்ப பலமா இருக்கும். இதுல உங்களுக்கு சனி பகவான் மூன்றாம் வீட்டில இருந்து மார்ச் மாதம் நாலாம் வீட்டிற்கு போறார். அந்த சனி நாலாம் வீட்டுக்கு போறது மட்டும்தான் சற்று உங்களுக்கு வந்து ஒரு சில மன அழுத்தங்கள் உங்களுக்கு இருக்கும். வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். அதே சமயம் புது இயந்திரம் வாங்கிறது, வண்டி வாகனங்கள், வண்டி two wheeler four wheeler car வாங்குறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். அவசரப்பட்டு இறங்கிடக்கூடாது. அதுக்கு அடுத்தது மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு சொல்கிறது, இந்த விஷயங்களில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். மற்றபடி உங்களுக்கு உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகள், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வேலையாட்கள், அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் கவனமாக இருக்கணும். நீங்கள் நல்லதையே சொல்ல போனாலும் அது தேவையில்லாத பிரச்சனைகள் ஆகிடும். ஏற்கனவே நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க.
போல்ட்னஸாக இருப்பீங்க, எதுலேயும் நேர்மையாக இருப்பீங்க, கரெக்டாக உழைப்பாளியாக இருப்பீங்க. ஆனால் இது மற்றவங்களுக்கு சாதகம் இல்லாததுனால ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள், உங்களுடைய பேரை கெடுக்கணும், உங்களை நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கணுன்ற அளவுக்கு. உண்மையை சொல்லணும்னா தனுசு ராசி அன்பர்கள் கடந்த வருடத்தில் நீங்கள் தொடங்கிய அந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நீ எப்படி வியாபாரம் செஞ்சிருவேன் நான் பார்த்துறன்ற அளவுக்கெல்லாம் சில எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த எதிர்ப்புகளையும் தாண்டி சக்சஸ்ஃபுல் அளிக்கணுன்ட்டு எவ்வளோ முயற்சிகள் பண்ணீங்க. பட் என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களை டவுன் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஆனாலும் முயற்சிகள் என்றைக்கும் குறையலை. பட் அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு போக போகுது. பெரிய லெவலில் சாதிக்க போறீங்க. ஏன்னா இதுல ராகு பகவான் மூன்றாம் வீட்டிற்கு வரார். இந்த சனி பகவானுக்கும் சரி, இந்த ராகு பகவானுக்கும் சரி உகுந்த வீடு மூணு ஆறு பதினொன்னாம் வீடு. மூணு ஆறு பதினொன்னில் ராகுவோ சனியோ இருந்துட்டாலே மிகுதியான வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை அளிக்கக்கூடியவங்க. அப்போ தனுசு ராசி என்பவர்கள் நட்பு ரீதியில பாதிக்கப்பட்டீங்க, சொந்த பந்த ரீதியில பாதிக்கப்பட்டீங்க, அதாவது குடும்ப ரீதியில கணவன் மனைவி வரைக்குமே சில பிரச்சனைகளை சந்திச்சு டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருக்கிறீங்க. அப்போ பிள்ளைகளால இனம் புரியாத வழி வேதனைகள், உங்க பேச்சை மீறி அவங்க சில விஷயங்களை செயல்படக்கூடிய நிலைமைக்கு எல்லாமே கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அருமையான காலமா உங்க முயற்சியால சக்சஸ் அளிக்கக்கூடிய இடத்துல ராகு நிற்கிறார். இந்த ராகு அந்த இடம் உண்மையிலேயே கேட்டாலும் கிடைக்காதுங்க. இந்த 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 ராகு ஒன்றரை வருஷம் அந்த இடத்துல இருக்க போறாரு. அந்த காலமெல்லாம் உங்களுடைய காலம், உங்க முயற்சிக்குரிய காலம். அதுவும் அதிர்ஷ்டம். ஆன்லைன் சார்ந்த ரீதியில கடந்த காலகட்டங்கள் நாலாம் வீட்டில் இருந்த ராகுவால நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. பத்து ரூபா போட்டால் இருபது ரூபா வருன்ற அளவுக்கு எதிர்பார்த்து எல்லாத்தையும் இங்கே வாங்கி அங்கே வாங்கி எல்லாத்தையும் போட்டு நிற்க கடனாளியாகி வட்டி கட்ட முடியாமல் எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சார்ந்து நிற்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒன்பதாம் வீட்டில் கேது நிற்க போறாரு. அவரும் மே மாதம் பதினேழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய கேதுவால உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளும் தெய்வ அனுகூலங்களும் தெய்வ ஐஸ்வர்யங்களும் ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் பூ பூர்வீக சம்பந்தப்பட்ட குலதெய்வ வழிபாடுகளையும் அடையக்கூடிய காலமாக இருக்கும். ஆனால் தந்தை உடல் ஆரோக்கிய ரீதியில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும், அப்பப்போ பார்த்துக்கணும். தந்தை வழி சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை மே மாதம் பதினேழாம் தேதிக்குள்ளேயே கிளியர் பண்ண பாருங்க. உடன் பிறப்புகளுக்கு உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் அதுக்குள்ளே ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணிக்கங்க. ஏன்னா ஒன்பதாம் வீட்டிற்கு கேது போயிட்டால் கண்டிப்பாக அந்த சொத்துக்களில் டக்குன்னு ஒரு முடிவெடுத்து உங்கள் ரூட்டுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அது மனசில் வச்சுக்கிங்க. ஏன்னா நாலாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால தாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன் தந்தை சிலருக்கு தாய் தந்தையே உங்களுக்கு எதிர்முனையில் நின்று பேசக்கூடிய நிலைமை உருவாயிடும். இந்த மாதிரியான ஒரு சில சூழல்கள் உண்டாயிடும். குறிப்பாக ஆரோக்கிய விஷயத்தில் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியத்தை கரெக்டாக பார்த்துக்குங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய தூக்கம் கெட்டுட்டீங்க. படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு பல பிரச்சனைகள், பல யோசனைகள், நைட் ரெண்டு மணியெல்லாம் ஆகிடும் தூங்குறதுக்கு. அந்த அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. கண்டிப்பாக கடந்து வந்த பாதை, கடந்து வந்த கஷ்டங்களுக்கு உண்டான பலன்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இவ்வளவுதான், நீங்கள் அடுத்த வேலையை எங்கேயாவது பார்த்துங்கன்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. அந்த வேலைக்குண்டான முயற்சி, இன்டர்வியூ எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் கிடைக்கும். உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுது. நீங்க இதை விட நல்ல ஒரு வேலையில நீங்க உட்கார போறீங்க. ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அரசியல் துறையில தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீங்கன்னா பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. டாப் பொசிஷன்ல நிற்க போறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அதனால சரியா பயன்படுத்துங்க. திருமண முயற்சிகள் சக்சஸ் அளிக்க போகுது. ஏழாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவானால திருமண முயற்சிகள் எடுங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகள் ஃபெயிலியர் ஆயிருக்கும். திருமணம் வரைக்கும், மண்டபம் வரைக்கும் பார்த்து புக் பண்ற அளவுக்கு போய் கூட ரிஜெக்ட் ஆகியிருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான வாழ்க்கை வாய்ப்புகள் கிடைக்கும். விரும்பிய வாழ்க்கை, காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே உண்டாகி அது திடீர்னு பார்த்தா அப்படியே கட்டாகி போகக்கூடிய அளவுக்கு காரணமே இல்லாமல் பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைகளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் கைக்கூடி வரும். தனுசு ராசி என்பவர்களுக்கு மெயின் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் தன்னை சார்ந்தவங்க, தனக்கு பிடிச்சவங்க, தனக்கு வேண்டியவங்க தன்னை விலகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதற்குரிய மீண்டும் சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நல்ல அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்காக இது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே தன் சுய முயற்சியில தனுசு ராசி அன்பர்கள், குறிப்பாக பெண்கள் நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிட்டீங்க. வலி வேதனைகள், திருமண வாழ்க்கையை நம்பி சில விஷயங்களில் இறங்கி அதுவும் இன்னைக்கு உங்க எதிர்நீச்சலால மற்றவங்க பார்வைக்காக சில விஷயங்களை முயற்சி எடுத்து செய்யக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அப்போ இதெல்லாம் மாறுமா? இந்த கஷ்டங்கள் தீருமா? இந்த மன அழுத்தங்கள் நீங்குமா? தனக்கு பிடிச்ச தன் வாழ்க்கை துணை வந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய கணவர் சில தேவையில்லாத சில பிரச்சனைகள், வாழ்க்கை ரீதியில் சில துரோகங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகி இன்னைக்கு அந்த வாழ்க்கையே ஒரு மேன்மை அடைய முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உண்டாக போகுது. மொத்தத்தில் முயற்சியை மட்டும் பலப்படுத்துங்க, வேற எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான தருணமாக இருக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் பொறுத்தே பலன்கள் மாறுபடும். உங்களை உங்கள் ராசி வந்து தனுசு ராசி, இதுவே உங்களுக்கு ஒருவேளை மீன லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்க. மீன லக்னத்திற்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான் ஜென்மத்தில் வந்து நிற்பார். அப்போது குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக மாறிடுவார். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ஒரு சூழல் உண்டாயிடும். வீண் பழிகள், அசிங்கம், பிரச்சனை, மன அழுத்தம், குழப்பங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது, விரயங்கள், வீண் விரயங்களை கொடுத்துரும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவமானப்படக்கூடிய ஒரு சூழல்கள், இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையும் கொடுத்துரும். அப்போது ஒரு லக்ன மாறுபாடால இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதுவே உங்களுக்கு ஒருவேளை இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் சரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகர லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி மூன்றாம் வீட்டில் உட்காந்துருவார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிர குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் மே மாதம் வரைக்கும் இருந்துருவார். அப்படி ஒவ்வொரு கிரகங்களை சார்ந்தே சில கிரகங்களினுடைய பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். சுய ஜாதகத்தை பார்க்கறத விட ஒரு நல்ல விஷயம் வேறு எதுவும் இல்லை. அதை பார்த்து ஒரு முடிவு எடுத்து அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை அடைவீங்க. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாபெரும் வளர்ச்சி, முன்னேற்றம், வளமும் பெருக எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.